அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும். அப்படித்தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய சில சிறு கதைகளும் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அந்த கதைகளை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டை சிற்றரசன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு மிகப்பெரிய கோட்டை ஒன்று இருந்துச்சு. அந்த கோட்டைக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு சிறிய ஆலமரமும் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கடியை எப்போதுமே ஒரு பிச்சைக்காரன் படுத்திருப்பான். அவனுக்கு தினமும் சோறு கிடைக்கிறதே ரொம்ப சிரமம். அவ்வப்போது கிடைக்கும், அவ்வப்போது கிடைக்காது. அதனால் அரை வயிறும் கால் வயிறுமா சாப்பிட்டுட்டு அந்த ஆலமரத்துக்கடியை படுத்து கிடக்கிறது தான் அவனுக்கு தெரிந்த வேலையே. அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒருவனை பார்த்தால் எப்போதுமே பொறாமையாக இருக்கும். அது யார் அப்படின்னா அந்த கோட்டையை காவல் காக்கும் வாயில் காவலன். வாயில் காவலன் என்ன பண்ணுவான்? எப்போதுமே வந்து கோட்டை வாயிலில் ஒரு வேல்கம்பை வச்சுக்கிட்டு நிற்பான். யாராவது வந்தா கோட்டை கதவை திறக்க வைக்கணும், அதுக்கப்புறமா வர்றவங்களுக்கு வணக்கம் சொல்லணும். இதுதான் அவனோட வேலை. இப்படி வேல்கம்பை பிடிச்சுக்கிட்டு நிற்கிற அந்த வீரனை பார்த்து தான் இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரே ஏக்கம். ஏன்னா அவன் என்ன பெரிய வேலை செஞ்சுட்டான்? அவன் சில நேரங்களில் எந்த வேலையுமே செய்யாத மாதிரி தான் இந்த பிச்சைக்காரனுக்கு தோன்றும். ஆனால் அங்கே நின்றுட்டுருக்கிற அந்த வாயில் காவலன் வேலை மட்டும் தனக்கு கிடைச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். எனக்கு தாய் தந்தையர் யாருமே இல்லாததுனால சிறு வயதிலிருந்தே பிச்சை எடுக்க வேண்டியதாக போயிருச்சு. அதனால் பிச்சைக்காரன் முத்திரை குத்தி என்னை இப்படியே இருக்க விட்டுட்டாங்க. ஆனால் அந்த வாயில் காவலனுக்கு தாய் தந்தையர் இருந்தாங்க. அவன் படிக்கலைனா கூட சிலம்பம் கற்றுக்கிட்டான். அந்த கலையை பயன்படுத்தி அரசர்கிட்ட இந்த வாயில் காவலன் வேலையையும் வாங்கிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து பொறாமைப்பட்டுட்டு இருந்தான் இந்த பிச்சைக்காரன், ஏங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வாயில் காவலனோட நிலைமை எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவனோட நிலைமையோ அங்க வேற மாதிரி இருந்துச்சு. அவனால அந்த சுடும் வெயில்ல நிற்கவே முடியல. என்ன வேலை இது, வேல்கம்பை பிடிச்சுக்கிட்டு கோட்டைக்கு வெளியில தினமும் நிற்கணும், அதுவும் சுடும் வெயில்ல. வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் கதவை திறந்து விடணும், வணக்கம் சொல்லணும், இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சலித்தபடி நின்றுட்டு இருந்தான். அவனுக்கு வேற இரண்டு மூன்று நாட்களா உடம்பு சரியில்லை. இருந்தாலும் வேலைக்கு விடுப்பே கொடுக்க மாட்டாங்க. அப்படி மீறி விடுப்பு எடுத்தா ஆளையே தூக்கிடுவாங்க, இந்த வேலையும் பறி போயிரும். அதனாலேயே அவன் அந்த வேலைக்கு வந்து நின்றுட்டு இருந்தான். அவனுடைய மேலதிகாரியாக இருந்தவர் காவலர்களை கண்காணிக்கும் அதிகாரி. எல்லா காவலர்களையும் அவர் தான் கண்காணிப்பார். இதை செய் அதை செய்ன்னு ஏவல் பண்ணுவார். இப்படி இருக்கிறவன் போது இவன் விடுப்பு எடுத்துட்டானா அவன் மேலே பயங்கர கோபப்படுவார். அதனாலேயே பயந்துக்கிட்டு அவன் அந்த வேலைக்கு வந்து வேல்கம்பை பிடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். அந்த மேலதிகாரியை பார்த்து இந்த வாயில் காவலாளி ரொம்பவே ஏங்குறான். ஏன்னா அவருக்கு ஊதியமும் அதிகம், பெரிய அளவில் வேலையும் இல்லை. இருக்கிற காவலர்களை எல்லாம் அந்த வேலையை செய், இங்கே போ அங்கே வான்னு அதட்டி வேலை வாங்குற வேலை தான். அதனால அவரோட வேலை எவ்வளவு சொகுசான வேலை அப்படின்னு அவரை பார்த்து பொறாமைப்படுறான் இந்த வாயில் காப்போன்.
அவனுக்கு மட்டும் அந்த வேலை கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் அந்த காவலர்களை எல்லாம் கண்காணிக்கும் அதிகாரி மனசுக்குள்ள தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவருக்கு மூன்று பெண்கள் இருந்தாங்க. மூன்று பேருக்குமே திருமண வயது வந்துருச்சு. திருமணம் செய்வதற்கு பணம் பற்றாக்குறையா இருக்கு. தனக்கு வரக்கூடிய ஊதியத்தை வைத்து குடும்பத்தை கவனிக்கவே சரியா இருக்கு. எப்படி பெண்களை திருமணம் முடித்து கொடுப்பது? இப்படிப்பட்ட கவலையில அவர் உழன்றுகிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த காவலர்களை எல்லாம் வைத்து வேலை வாங்குறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒன்று சொன்னா அவன் ஒன்று செய்வான். ஒருவர் இரண்டு பேரா இருக்காங்க, பல நூறு பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சரியா வேலை செய்யல அப்படின்னா எனக்கு மேல இருக்கிற பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்னை கொன்னே போட்டுருவார். ஏன்னா அரசருடைய பாதுகாப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு எல்லா வேலையும் ஏன் தலையிலேயே கட்டுறாங்க. இந்த காவலர்கள் அது செய்யல இது செய்யலன்னு தினமும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்னை கொன்னு எடுக்கிறாரு அப்படின்னு அவர் தன்னையே நொந்துகிட்டு இருந்தாரு. இப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சரை பார்த்து இவருக்கு ஒரு ஆசை வருது. அவரோட வேலை எவ்வளவு எளிதான வேலை, என்னை மாதிரி இருக்கிறவரை மிரட்டி காவலர்களை வேலை வாங்க சொல்லி அவர் அமைதியா உட்கார்ந்துக்கிறாரு, நல்ல பேர் எடுத்துக்கிறாரு. அரசருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கறக்காக என்னை போட்டு பாடாப்படுத்துறாரு. அவர் மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், சம்பளமும் உயர்வா கிடைக்கும் அப்படின்னு அவரை பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்தாரு இந்த அதிகாரி. இப்பதான் பாதுகாப்புத்துறை அமைச்சரோட நிலைமையை பத்தி நம்ம பார்க்கணும். பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு என்ன வேலை தெரியுமா? கொஞ்ச நேரம் கூட வீட்டுக்கு போய் வர முடியாது. அதே ஊர்ல இருந்தா கூட தன்னோட குடும்பத்தை பார்க்கறதே அரிது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா அரசருடைய பாதுகாப்பு முழுக்க அவருடைய கையில இருந்துச்சு. அரசருடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவர் எந்தெந்த ஊருக்கு போக போறாரு, எந்த இடங்களுக்கு சென்று வர போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்களிலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு ஆட்களை விட்டு பார்க்கணும். சில நேரங்களில் இவரே போய் வர வேண்டி கூட இருக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் அவர் அலைச்சல் மிகுதியாக எல்லாரையும் வேலை வாங்கி கொண்டு திரிய வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அரசருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் கண்காணிக்க வேண்டியது இவரோட வேலை. இவரை ஆட்டு வைக்கிறது யார் தெரியுமா? அரசருடைய ரகசிய ஆலோசகர். அரசருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் இடையில இருக்கிற அவரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சரியா செயல்படுறாரா, உண்மையாகவே அரசருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாரா அப்படிங்கிறதையெல்லாம் கண்காணிக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம நீங்க சரியான பாதுகாப்பு செய்யல அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியவரும் அவர்தான். அதனால பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்த ரகசிய ஆலோசகருக்கு பயந்து தான் வேலை செய்ய வேண்டியதா இருந்துச்சு. இப்ப அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு ரகசிய ஆலோசகருடைய வேலையை பார்த்து ஏக்கம் வந்துருச்சு. அவரோட வேலை எவ்வளவு எளிதான வேலை, அந்த வேலை எனக்கு இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அவருக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நீ அதை செய் இதை செய்ன்னு சொல்ற வேலை மட்டும்தான். அரசருக்கு ரகசியமா ஆலோசனைகளை வழங்குவார். எப்போதும் அரசர் கூடவே இருப்பாரு.
அரசருக்கு என்னென்ன காரியங்கள் செய்கிறாங்களோ அதே காரியங்களை அந்த ரகசிய ஆலோசகருக்கும் எல்லோரும் செய்வாங்க. அதனால எப்போதும் அரசர் கூடவே போயிட்டு அரசர் கூடவே வந்து ரொம்ப சுகமாக இருக்கிறாரு. அதனால அவரோட வேலை எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அவரை பார்த்து ஏங்கிட்டு இருந்தாரு பாதுகாப்புத்துறை அமைச்சர். ரகசிய ஆலோசகருடைய நிலைமை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவருக்கு இந்த நாட்டில் மட்டும் பிரச்சனை கிடையாது, வெளிநாடுகள்ல இருந்தும் பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. அரசருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாலே கொஞ்சம் பிரச்சனை தான். வெளிநாடுகள்ல இருக்கிற மற்ற அரசர்கள் தூதுவர்களை அனுப்பி இவரை சில பேர் மிரட்ட செஞ்சாங்க, சில பேர் பணம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நீ எப்படியாவது அந்த அரசனுக்கு தவறான விஷயங்களை சொல்லி அவர் அந்த ஆட்சியிலிருந்து இறக்கிரு, அதற்கான நடவடிக்கைகளை எடு அப்படின்னு பணம் கொடுக்க சில பேர் முன் வந்தாங்க. சில பேர் அவரோட குடும்பத்தை கொன்றுவேன்னு மிரட்டி நீ அந்த அரசனுடைய ஆட்சியை கவிழ்த்தே தீரணும்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்படி பல பக்கத்திலிருந்து சிக்கல்கள் அந்த ரகசிய ஆலோசகருக்கு வர அவரோ திணறிக்கிட்டு இருந்தாரு. இந்த வேலையே வேண்டாம், எங்கேயாவது போய் ஒரு பொட்டி கடை வச்சு கூட பிழைச்சிக்கலாம் அப்படின்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தாரு அந்த ரகசிய ஆலோசகர். அப்பதான் அவர் அரசரை பார்க்கிறாரு. அரசர் தூங்குறக்காக கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு அவரோட அறைக்கு. இந்த அரசர் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு. இவருக்கு மேலே இருக்கிற வேலைகளை மட்டும் கவனித்தா போதும், இவருடைய பாதுகாப்பு, இவருடைய குடும்பத்தை பற்றி எல்லாம் இவருக்கு கவலையே இல்லை. ஏன்னா அதற்கு தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோமே. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு பக்கம் வேலை பார்க்கிறாரு, அவர் வேலை பார்க்கிறாரான்னு நான் பார்க்கிறேன். சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் ஆலோசனை கொடுக்குறாங்க. அவர் எந்த திட்டங்களை செய்யணும்னு கை காட்டினாலும் அதை செய்யறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. காவலாளிகள் நூறு பேருக்கு மேலே ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. படை வீரர்கள் இருக்காங்க. இவரை சுற்றி இவருடைய பாதுகாப்புக்கும் சரி, இவர் சொல்கிற வேலைகளை செய்யறக்கும் சரி, எல்லோரும் இருக்கும்போது வெறும் ஆணை பிறப்பிக்கிற வேலை மட்டும்தானே இவரோடது. எவ்வளவு நல்ல வாழ்க்கை, எவ்வளவு அமைதியாக தூங்க போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் தன்னை நொந்துக்கிட்டு தான் அரசராக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு ஏக்கத்தோட பெருமூச்சு விடுறாரு. நள்ளிரவு நேரம். அப்போ எல்லோருமே தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே கோட்டை வாசலோட கதவு திறந்துக்கிட்டு ஒரு மனிதன் வந்து வெளியில நிற்கிறாரு. அது யார் அப்படின்னா அந்த நாட்டோட அரசர். அந்த சிற்றரசர் தான் கோட்டை வாசல்ல வந்து நிற்கிறாரு. அவரோட கண்ணில் எதிர்த்தாப்புல இருக்கிற ஆலமரமும் அதற்கடியில படுத்து தூங்குற பிச்சைக்காரனும் தெரியறான். அவனை பார்த்து ஒரு பெருமூச்சு விடுறாரு அவர். ஏன்னா அந்த சிற்றரசனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அடுத்த நாள் என்ன நடக்குன்னு அவருக்கே தெரியாது. அவர் மேல போர் தொடுக்க பல நாட்டு அரசர்கள் தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பேரரசருக்கு இவர் கப்பம் கட்டியாக வேண்டிய நிலைமை. என்ன ஒரு அடிமை வாழ்க்கை அப்படின்னு தன்னையே நொந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நாளை என்ன நடக்குங்கிற பயத்தோடையே அவர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நாம சரியா திட்டம் போட்டு நாட்டை நடத்தலைன்னா மக்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு எந்நேரமும் அதே சிந்தனை. இப்படியெல்லாம் இருக்கிற வாழ்க்கையை நினைச்சு நொந்து போனாரு அந்த சிற்றரசர். அப்பதான் அந்த பிச்சைக்காரனை பார்த்து, அவன் எவ்வளவு நிம்மதியா தூங்குறான், அவனுக்கு நாளையை பற்றி கவலை கிடையாது. அது மட்டும் இல்லாம செய்து முடிக்க வேண்டிய வேலைகள்னு எதுவுமே இல்லை. அதனால அவன் எங்க வேணா படுக்கலாம், எங்க வேணும்னா தூங்கலாம், எதை வேணும்னா செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து ஏக்கத்தோடு பெருமூச்சு விட்டாரு அந்த அரசர். இப்ப தெரியுதா, ஒவ்வொருத்தருக்கும் அடுத்தவர் செய்கிற வேலையின் மீது ஆசையும் ஏக்கமும் இருக்கலாம். இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தாங்க இருக்கும். எப்போதுமே அடுத்தவங்களை பார்த்தா அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணும். அந்த இடத்துக்கு நம்ம போனால் நல்லா இருக்குமேன்னு தோணலாம். ஆனால் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா தான் அங்கே இருக்கிற பிரச்சனை புரியும். அதனால் நாம் இருக்கிற இடத்துலையே வரும் இன்னல்களை சரியாக சமாளித்து முன்னேற முயல்வோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு மனிதன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் எதையுமே நேரத்துக்கே செய்ய மாட்டான். எல்லோரும் அவனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவனுக்கு யாரும் அதனால் வேலை கொடுக்கவே முன் வரல. அதனால் அவனும் அவனோட குடும்பமும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவனோட குடும்பத்தில் அவனுக்கு ஒரு அம்மாவும் மனைவியும் இருந்தாங்க. அவங்க எப்போதுமே இவனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ எதையாவது நேரத்துக்கு செய்யறியா, செஞ்சிருந்தாதான் உருப்பிட்டிருப்பியே அப்படின்னு அவனோட அம்மாவும் அவனோட மனைவியோ எதுக்கும் நீங்கள் பிரயோஜனம் இல்லை அப்படின்னும் திட்டிக்கிட்டே இருக்கிறத பார்த்து அவன் மனம் நொந்து போனான். ஒரு நாள் கோபத்தில் அரண்மனையில் இருக்கிற அரசரை சந்தித்தே ஆக வேண்டும்னு பிடிவாதமாக அடம் பிடிச்சு அங்கே இருக்கிற வீரர்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான். இதையெல்லாம் கேள்விப்பட்ட அரசர் அவனை அரண்மனைக்கு வர சொல்றாரு. வந்தவன் அரசரை பார்த்து, அரசே, என்னோட நிலைமை ரொம்ப கொடுமையாக இருக்கு, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். அரசர் என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாரு. நான் எதையுமே நேரத்துக்கு செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி எனக்கு யாருமே வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய குடும்பம் ரொம்ப வறுமையில் தவிக்குது. என் வீட்டில் என்னோட மனைவியும் அம்மாவும் பயங்கரமாக என்னை திட்டுறாங்க. அதனால் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல அரசர் சிந்திச்சு பார்க்குறாரு. சரி, உனக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் கொடுக்குறேன், அதை நீ செஞ்சு நீ எவ்வளவு பணம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல அவன் ஆவலாக கேட்குறான். அதுக்கு அந்த அரசர் சொல்கிறாரு, இன்னைக்கு மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள நீ என்கிட்ட வந்த அப்படின்னா உனக்கு நாங்கள் கஜானாவிலிருந்து எவ்வளவு பணம் வேணும்னாலும் நீ கேட்கும் அளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டதும் அவன் மகிழ்ச்சியாக அவனோட வீட்டுக்கு போய் அவனோட மனைவி கிட்ட சொல்கிறான். அதை கேட்டதும் அவனோட மனைவி, இப்போவாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாக்கு மூட்டைகளை எடுத்து அவன் கையில் கொடுத்து வேகமாக போய் கஜானாவில் இருக்கிற நிறைய பணத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனோ, நீ என்ன சொல்கிற, நான் காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கேன், முதல்ல சாப்பாட்டை போடு அப்படின்னு சொல்ல அவனுக்கு சாப்பிட சில பட்சணங்களை வச்சு தட்டில் கொண்டு வந்து கொடுக்குறான். அதை ஆற அமர மெதுவாக சாப்பிட்டு முடிக்கிறான் அவன். இன்னும் பல மணி நேரம் இருக்கு, என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த சாக்கு பைகளை தோள் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு மெதுவாக நடை போடுறான். நடை போட்டு போயிட்டு இருக்கும்போது உண்ட களைப்பு காரணமாக அவனுக்கு தூக்கம் வந்துடுது. அதனால் ஒரு மர நிழலில் படுத்து நல்லா ஓய்வெடுக்கிறான். ஓய்வெடுத்து முடிச்சு பார்க்கறான். அப்பதான் மதிய நேரமாக இருக்கு. இன்னும் அந்தி சாய நேரம் நிறைய இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மெதுவாக போய்க்குவோம் அப்படின்னு மெதுவாக நடை போட்டு போயிட்டு இருக்கான். அங்கே போய் பார்த்தா அங்கே வித்தைக்காரர்கள் வித்தை காட்டிட்டு இருக்காங்க. கயிறு மேலே நடக்கிறாங்க, நிறைய வித்தைகளை செய்கிறாங்க.
அதையெல்லாம் ஆனந்தமாக பார்த்தபடி நின்றுட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கிறவன் இன்னும் நேரம் இருக்கு, அந்தி சாயிர நேரத்துக்கு தானே அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு அதை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். நேரம் போனதே தெரியல. சில மணி நேரங்களுக்கு அப்புறமா சூரியன் மறைய தொடங்குற நேரமும் வருது. இவனுக்கு இப்பதான் பயம் பிடிக்குது. தட்டு தடுமாறி ஓடுறான். ஓடிக்கிட்டே இருக்கும்போது அங்க சூரியன் கிட்டத்தட்ட மறையிற நேரமாகுது. அவன் கால் கோட்டை வாயிலை எட்டவும் கதவுகள் அடைக்கப்படவும் சரியா இருந்துச்சு. அவன் எவ்வளவு தட்டியும் அந்த கோட்டை கதவுகள் திறக்கப்படவே இல்லை. அரசர் மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுப்பாரா? நிச்சயமா கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் சோர்வா சாக்கு பைகளை தோள் மேல் போட்டுக்கிட்டு சோர்வா வந்து தன்னோட வீட்டு கதவை தட்டுறான். தன்னோட மனைவி கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றான். இப்படி சரியான நேரத்தில் எதையுமே செய்யாம இதையும் கோட்டை விட்டுட்டியேன்னு அவனோட மனைவியும் தாயும் திட்டி அவனை வீட்டை விட்டே துரத்துறாங்க. சோர்வா இப்போ வெளியில நடந்து போயிட்டு இருக்கான். அவங்க திட்டாம என்ன பண்ணுவாங்க? இவன் செஞ்ச காரியம் என்ன கொஞ்சமா நஞ்சமா? இவன் இவ்வளவு பெரிய வாய்ப்பை தவற விடும்போது யாருக்கா இருந்தாலும் கோபம் வரும். அதனால கோபத்துல தான் அன்னைக்கு அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. அப்படி அவனை விரட்டி அடிச்சதுக்கு அப்புறமா அவன் வீதிகளில் இரவு நேரத்தில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு பின்னாடி சலசலப்பான ஏதோ சத்தம் கேட்குது. அதை ஒளிந்திருந்து கேட்குறான். அவனுக்கு ஒளிஞ்சிருந்து கேட்குற பழக்கமெல்லாம் இருக்குது. யாராவது சலசலப்பாக சிறு குரலில் பேசினா அவனுக்கு கேட்கணும்னு தோணும். அப்படிதான் அன்னைக்கு யாரோ பேசுகிறத மறைஞ்சிருந்து கேட்குறான். அது இரண்டு பேர் பேசிக்கிற சத்தம். ஒருத்தன் என்ன சொல்கிறானா, நாளைக்கு மறக்காம நான் சொன்ன கோவிலுக்கு முன்னாடி ஒற்றை கண் பிச்சைக்காரன்கிட்ட இதை கொண்டு போய் கொடு, உனக்கு ஆயிரம் பொற்காசுகளை அவன் தருவான், அந்த மூட்டையை வாங்கிக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய்ந்த மாயிலையை அவன் கையில் கொடுத்தான். அது கூட சேர்த்து நீ என்ன எடுத்துகிட்டு போகணும்னு ஞாபகம் இருக்கா? ஒரு பொற்காசை கண்டிப்பாக அந்த மாயிலையில் வச்சு சுருட்டி கொடுக்கணும், அப்போ தான் உனக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும் அப்படின்னு அவன் சொல்கிறத இவன் மறைஞ்சிருந்து கேட்டான். சரியா மதியம் ரெண்டு மணிக்கு போயிரு, ரெண்டு மணிக்கு முன்னாடியும் போகக்கூடாது, ரெண்டு மணிக்கு பின்னாடியும் போகக்கூடாது, சரியா ரெண்டு மணிக்கு போனாதான் பொற்காசுகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு மனிதன் சொல்கிறத இன்னொரு மனிதன் சரி நிச்சயம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். நீ செய்த வேலைக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க, கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்கிறத கேட்டு இவனுக்குள்ள ஒரு ஆசை வருது. நம்ம ஏன் இந்த வேலையை செய்யக்கூடாது? ஒரு காய்ந்த மாயிலை, அதற்கப்புறம் ஒரே ஒரு பொற்காசு, இதை கொடுத்துட்டா நமக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும். தன்னோட மனைவி முகத்துல விட்டு எரிஞ்சிட்டு பாருன்னு காட்டணும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள தோணுது. அதனால என்ன பண்றான், ஒரு காய்ந்த மாயிலையை எடுத்துக்கிறான். இப்ப ஒரு பொற்காசுக்கு அவன் என்ன பண்ணுவான், என்ன பண்றதுன்னு தெரியாம பதுங்கி பதுங்கி வீட்டுக்கு போறான். அவனுடைய தாயார் வேலைக்கெல்லாம் போய் சில பொற்காசுகளை சேர்த்து அவருடைய சுருக்கு பையில வச்சிருந்தாங்க. எப்போதுமே படுக்கும்போது அவருடைய இடையில தான் அந்த சுருக்கு பை இருக்கும். அதை எப்படியோ அவருக்கு தெரியாம எடுத்து அதுல இருந்து ஒரு பொற்காசை எடுத்துடணும்னு சொல்லி அவர் பக்கத்துல போய் அந்த சுருக்கு பையை அழுங்காம எடுத்து அதுல இருந்து ஒரு பொற்காசை எடுத்துக்கிறான். அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு எதுவும் தெரியாதது போல தூங்கிடுறான். மறுநாள் காலை வழக்கம் போல அவனுடைய தாயும் மனைவியும் திட்டும்போது அவனுக்கு இரு இரு மதியத்திற்கு மேலே நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு மனசுக்குள்ள தோணுது. அப்படியே இருக்கும்போது காலை உணவெல்லாம் முடிச்சுட்டு மதியம் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அவனோட மனைவியும் அவனோட தாயாரும் ஓய்வெடுப்பாங்க. அப்படி ஓய்வெடுக்கிற நேரத்தில் இவன் மட்டும் சுறுசுறுப்பாக கிளம்புறான். அப்படி கிளம்பியவன் இன்னைக்கு நம்ம சரியா இரண்டு மணிக்கு போய் அந்த ஆயிரம் பொற்காசுகளை வாங்கிட்டு வந்துடணும், அந்த மனிதன் வர்றதுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடை போட தொடங்குறான். இப்பவே ஒரு மணி ஆயிருச்சு, சரியா ரெண்டு மணிக்கு போகணும் அப்படின்னு வேகமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனுடைய செருப்பு அந்து போயிருது. அருந்து போன செருப்பை தூக்கி போட்டுட்டு நடக்கிறான். கால்லாம் ஒரே சூடா சுடுது. ஏன்னா நடு மத்திய வெயில், அதனால அந்த வெயில்ல கால் சுட வேக வேகமாக நடந்து அந்த கோயிலுக்கு போகிறான். அந்த கோயிலுக்கு போனால் அந்த ஆள் சொன்னபடியே ஒற்றை கண் போன ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த ஒற்றை கண்காரங்கிட்ட இவன் போய் மாவிலையில ஒரு பொற்காசை சுருட்டி கொடுக்க அதை வாங்கி பிரித்து பார்த்த அவன் சிறிய மூட்டையை ஒரு குலுக்கு குலுக்கி காட்டுறான். அதுல சல சல சலன்னு காசுகள் ஒன்றோடு ஒன்று உரசும் சத்தம் கேட்குது. உடனே இவன் கையில் அதை கொடுக்க திரும்பி பார்க்காமல் அதை வாங்கிட்டு வேக வேகமாக அந்த சுடும் தரையில கால் பட்டும் படாமல் ஓடி வரான். கால் சுடுறதெல்லாம் இப்போ அவனுக்கு தெரியவே இல்லை. கையில் ஆயிரம் பொற்காசுகள் வந்துருச்சுன்ட்டு வேகமாக ஓடி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறான். வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது தான் அவனோட மனைவியும் தாயாரும் பேசி சிரிக்கும் சத்தம் பெருசாக கேட்குது. இவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசி இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு மறைஞ்சிருந்து கேட்குறான். அவனுக்கு தான் மறைஞ்சிருந்து கேட்கறதுனா பிடிக்குமே, அதனால மறைவாக கேட்கும்போது தான் அவனோட தாயார் அவனோட மனைவி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நேற்று மட்டும் இல்லை நிறைய நாட்களா இந்த ஊர்ல ஒரு கூத்து நடந்துட்டு இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல அவனோட மனைவி என்னன்னு கேட்குறா. அதுக்கு அவனோட தாய் சொல்ற பதில் இதுதான், யாரோ ரெண்டு பேர் மரத்துக்கு பின்னாடி சலசலப்பா பேசுறாங்களாம். இரவு நேரத்தில் அங்கே நடக்கிறவங்க அதை ஒட்டு கேட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு அவனோட மனைவி கேட்குறான். இவனும் காதை தீட்டிக்கிட்டு ஆர்வமாக கேட்குறான். ஏன்னா இவனுக்கும் அதுதானே நடந்திருக்கு, அதனால ஆர்வத்தோட அவங்கள கவனிக்கிறான். அப்போ அவனோட தாய் சொன்ன பதில் இதுதான், அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பொற்காசை கொடுத்தா ஆயிரம் பொற்காசு கிடைக்குன்னு சொல்கிறாங்களாம். அதை கேட்டுட்டு அதே மாதிரி ஒரு பொற்காசை கொண்டு போய் கோயிலில் இருக்கிற அந்த மனிதன்கிட்ட கொடுத்தா ஒரு பெரிய மூட்டையை கொடுக்குறானாம். அந்த மூட்டையில் சலசலன்னு சத்தமெல்லாம் கேட்குதான். வீட்டுக்கு வந்து பிரித்து பார்த்தா அது வெறும் கண்ணாடி கற்கலாம் அப்படின்னு சொல்லி சிரிக்க, இப்படியும் யாராவது ஏமாந்து போவாங்களான்னு அவனோட மனைவியும் சொல்லி சிரிக்கிறா. இப்போ அவனுக்கு தூக்கி வாரி போடுது. அந்த மூட்டையை பிரித்து பார்க்குறான். சந்தேகமே இல்லாமல் அவங்க சொன்ன மாதிரி அது வெறும் கண்ணாடி கற்கள் தான். இப்படி ஏமாந்து போயிட்டமே, ஒரு பொற்காசையும் இழந்துட்டமேன்னு அவன் மனசு துடியா துடிக்குது. அதுவும் நம்ம இத்தனை காலம் இல்லாமல் இப்பன்னு பார்த்து சரியான நேரத்துக்கு போய் வாங்கணும். சரியா இரண்டு மணிக்கெல்லாம் போய் அந்த காசை கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு வரேனே, இத்தனை நாள் எத்தனையோ வேலைகளுக்கு சரியான நேரத்துக்கு போயிருந்தேன்னா எத்தனையோ வேலைகள் எனக்கு கிடைச்சிருக்கும். இல்லை அரசர்கிட்ட தான் சரியான நேரத்துக்கு போயிருந்தேன்னா அவர்கிட்ட ஏதாவது பரிசு கிடைச்சிருக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த விஷயத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் இப்படி வாங்கி கட்டிக்கிட்டேனேன்னு தலையில கை வச்சு உட்கார்றான். இனி எப்படி வீட்டுக்கு போக முடியும்? வீட்டுக்கு போனால் நடந்ததை சொல்லியே தீரணும். ஏன்னா என்னுடைய அன்னை சாதாரண ஆள் கிடையாது. அவங்க கணக்கு வழக்கில் சரியாக இருப்பாங்க. அவங்க சுருக்கு பையிலிருந்து ஒரு நாணயம் காணோம் அப்படின்னா நிச்சயமாக என்னதான் சந்தேகப்படுவாங்க. இனி என்னோட நிலைமை அதோ கதிதான் அப்படின்னு தன்னை நொந்தபடி நடந்து போயிட்டு இருக்கான் அவன். இந்த கதையிலிருந்து நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை, உங்களுக்கே எல்லாம் புரிஞ்சிருக்கும். சரியான நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளையும் கடமைகளையும் செய்ய வேண்டுமே தவிர இந்த மாதிரி பேராசைக்காக சரியான நேரத்துக்கு ஓடுனா கூட நமக்கு கட்டாயம் கெட்ட பெயரும் அவமரியாதையும் தான் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு நாட்டோட அரசனுக்கு வினோதமான ஆசை வந்துச்சு. யார் சிறந்த பொய்யை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு கொடுக்குறேன்னு அறிவிப்பை கொடுத்தாரு. அதனால் நிறைய பேர் வந்து பல பொய்களை சொன்னாங்க. இது எல்லாமே எனக்கு பொய்ன்னு நல்லாவே தெரியுது, ஆனால் பொய்ன்னு என் வாயாலேயே நான் ஒத்துக்கிற மாதிரி யாருமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தான் அங்கே ஒரு மனிதன் வரான். பார்க்கவே ரொம்ப ஏழ்மை கோலத்தில் இருக்கிறான். அப்படி வந்த அவன் அரசரை பார்த்து, நான் உங்ககிட்ட ஆயிரம் பொற்காசுகளை ஒரு மாதத்திற்கு முன்னாடி கொடுத்து வச்சிருந்தேன்ல, அதை கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட உடனே அரசருக்கு தூக்கி வாரி போடுது. எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் நீ கொடுத்தையா? அந்த அளவுக்கு ஏழையா என்ன நான் அப்படின்னு அவனை பார்த்து கேட்குறாரு. இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தர வேண்டியது இருக்கு அப்படின்னு அவன் பிடிவாதமாக நின்னான். நீ பொய் சொல்கிற அப்படின்னு அரசர் சொன்னார். உடனடியாக அவன் பணிவாக வணங்கி, அரசே, நான் சிறந்த பொய்யை சொல்லிட்டேன், நீங்களே பொய் சொல்கிறீங்கன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதனால் நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகளை பரிசாக கொடுங்கன்னு கேட்குறான். அரசரால் அதை ஏற்றுக்கவே முடியல. இல்லை இல்லை, நான் கவனிக்காத போது நீ ஏதோ ஏமாத்திட்ட, இதற்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், நீ சொன்னது பொய்யே கிடையாது, இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, அப்போவும் நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரணும், நான் சொன்னது பொய் இல்லை அப்படின்னா நான் சொன்னது உண்மை, நான் என்ன சொன்னேன், நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னேன், அதனால் நான் உண்மை சொல்லியிருந்தாலும் நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரணும், நான் பொய் சொன்னதாக ஒத்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் பரிசாக தர வேண்டிய ஆயிரம் பொற்காசுகளை தரணும் அப்படின்னு சொல்ல அரசர் அசந்து போயிட்டாரு. இரண்டு வகையிலுமே அவனுக்கு நம்ம தர வேண்டியது தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அரசர் அவனை பாராட்டி ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தாராம். இப்படி சமயோசிதமாக பேசி அரசரையே மடக்கிட்டாரு அந்த மனிதன். அப்படி சமயோசிதமான அறிவு இருக்கிறவரை அரசர் வெளியில விடாம தன்னுடைய ரகசிய ஆலோசகராகவே நியமிச்சிட்டாரு. அவரோட ஆலோசனைகள் ரொம்பவே அந்த நாட்டுக்கும் அரசருக்கும் உதவியா இருந்துச்சு. இப்படி சமயோசித அறிவு ஒரு மனிதனுக்கு உயர்வை தரும் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.